அகரத்தின் அன்பு வணக்கங்கள். இந்த உலகம் எவ்வளவு அழகானதோ அதைவிட ஆபத்தானது. பேய்கள் என்று ஒன்றும் பூமியில் கிடையாது என்று சொல்பவர்கள் கூட கடவுள் ஒன்று கண்டிப்பாக பூமியில் இருக்கிறது என முழுமையாக நம்புகின்றனர். இன்னும் சிலர் தெய்வம் என்ற ஒரு நல்ல சக்தி இருந்தால் பேய் என்ற கெட்ட சக்தி இருக்கத்தான் செய்யும் என்று கூறுகின்றனர். ஏன் கடவுளே கிடையாது என்று சொல்பவர்கள் கூட நடுநிசியில் வர பயப்படுவார்கள். மேலும் அவர்கள் விபத்து ஏற்பட்டு ஒருவர் இறந்த இடத்தை கடந்து செல்லும் போது பயப்படத்தான் செய்கிறார்கள். இன்று கூட கிராமங்களில் பேயை நான் அங்கு பார்த்தேன் இங்கு பார்த்தேன் என சொல்லிக் கொண்டிருப்பதை நாம் கேள்விப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றோம். இப்படி ஒரு சிறுவன் ஒரு பேயை நேரடியாக பார்த்துள்ளான். அதுவும் அப்பேய் முச்சந்தியில் கட்டில் போட்டு தூங்கியதை பார்த்துள்ளான். அதனை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இது உண்மையில் நடந்த ஒரு நிகழ்வுங்க. அந்த சிறுவனே என்னிடம் பகிர்ந்த நிகழ்வுதான் இது. வாங்க அதை பற்றி நாம் பார்ப்போம். திருச்சிக்கு அருகில் இருந்த ஒரு கிராமத்தில் 3 நண்பர்கள் இருந்தாங்க. அவர்கள் மூவரும் +2 முடித்துவிட்டு குடும்ப வறுமையின் காரணமாக மேற்படிப்பு படிக்காமல் வேலைக்கும் செல்லாமல் ஊரை சுற்றி கொண்டு திரிந்தாங்க. டீன் ஏஜில் இருந்ததால் 3 நண்பர்களும் குட்டிச்சவர், புளியமரம் போன்ற இடங்களில் அமர்ந்து அரட்டை அடிப்பாங்க. தினந்தோறும் இரவு 11-12 மணிக்குத்தான் தங்களுடைய வீட்டிற்கே அவர்கள் செல்வாங்க. இந்நிலையில்தான் ஒரு நாள் இரவு 3 நண்பர்களும் புளிய மரத்தில் அமர்ந்து அரட்டை அடித்துக் கொண்டிருந்தார்கள். நேரம் போனதே தெரியவில்லை மூவருக்கும். மணி 12 இருக்கும். அதில் ஒருவன் சுற்றும் முற்றும் பார்த்தான். அவர்களை சுற்றி பல உருவங்கள் நிற்பது போன்று தெரிந்தது. தூரத்தில் நாய்கள் ஊளையிட்டன. இதனை கேட்ட மூவருக்குமே பயம் தொற்றிக் கொண்டது. உண்மையில் அவர்களை சுற்றியிருந்த சிறிய மரங்களே இருட்டில் பல உருவங்கள் போன்று தெரிந்தது அவர்களுக்கு. அதில் ஒருவன், ஏய் வாங்கடா போகலாம், நேரமாகிவிட்டது என்றான். சரி என்று மூவரும் அங்கிருந்து கிளம்பி தங்களுடைய வீட்டை நோக்கி சென்றார்கள். எப்படியும் மூவரும் தங்களின் வீட்டை அடைய அரை மணி நேரம் ஆகும். எனவே மூவரும் பேசிக்கொண்டே சென்றார்கள். அப்படி சென்றபோது அதில் ஒருவன் திடீரென மற்ற இருவரையும் தன் கைகளால் தடுத்து நிறுத்தினான். மூவரும் பதறியபடி நின்றனர். அவர்களின் அருகில் இருந்த முச்சந்தியில் யாரோ ஒருவர் கருப்பு போர்வையை போர்த்தி கொண்டு கட்டிலில் படுத்திருந்தார். அதனை கண்ட ஒருவன் ஐயோ என்று கத்திவிட்டான். இதுல மர்மம் என்னன்னா, அப்படி கட்டிலில் ஒருவர் தூங்குவது அந்த 3 பேரில் இருவருக்கு மட்டுமே தென்பட்டது. மற்றொருவன் அந்த முச்சந்தியில் யாருமே இல்லை என்றான். இதனை கேட்ட மற்ற இருவருக்கும் உடல் மறுத்து போனது.
பொதுவாக வெளியூர்காரங்களுக்கு தண்ணீரை கண்டால் பயமாக இருக்கும். ஒரு குளத்தில் கூட குளிக்க பயப்படுவார்கள். ஏனென்றால் குளத்தில் ஆழம் அதிகமாக இருக்கக்கூடும் அல்லது ஏதாவது குளத்தில் புதைகுழி இருக்கக்கூடும் என்று தண்ணீரை கண்டால் வெளியூர்காரர்கள் பயப்படுவார்கள். அதே போல உள்ளூர்காரர்களுக்கு இறந்து போனவர்களை நினைத்து பயம் கொள்வார்கள். அதுபோலத்தான் இவர்களின் நிலைமையும். மூவரும் அதிகமாக பயம் கொண்டனர். இதில் முச்சந்தியில் யாரும் இல்லை என்று சொன்ன சிறுவன் மட்டுமே கொஞ்சம் நிதானமாக இருந்தான். இருந்தும் மூவருக்குமே உடல் பயத்தில் மறுத்து போனது. கைகால்கள் நடுங்கியது. அவர்களால் பேச முடியவில்லை. நாக்கு தழுதழுத்தது. அம்மூவரில் ஒருவருக்கு மட்டுமே அந்த உருவம் தெரியவில்லை. எனவே அவன் மட்டுமே கொஞ்சம் நிதானமாக இருந்தான். தன் இரு நண்பர்களையும் இழுத்து கொண்டு காட்டை நோக்கி ஓடினான். எங்கும் ஒரே இருட்டு. கல் முள் என மூவரும் எதையும் பார்க்கவில்லை. எதை நோக்கி ஓடுகிறோம் என்ற எல்லை தெரியாமல் திசை தெரியாமலும் ஓடினார்கள். அந்த வேளையில் மூவரும் ஒரு ரோட்டை அடைந்தார்கள். அந்த ரோட்டிலிருந்து தங்கள் வீட்டை நோக்கி சென்றார்கள். அப்படி சென்று கொண்டிருந்த போது அவர்களுக்கு முன்னால் பளீரென்று வெள்ளை வெளேரென்று சட்டை வெள்ளை வேட்டியை கட்டிக்கொண்டு அந்த மூவரில் ஒருவனுடைய மாமா சென்று கொண்டிருந்தார். அவரை கண்ட மூவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். அதோ பாருடா, வெளியூரில் உள்ள என் மாமா சென்று கொண்டிருக்கிறார். இப்போதுதான் அவர் வெளியூரிலிருந்து வந்து கொண்டிருப்பார் என நினைக்கிறேன். அவருடனே நாம் மூவரும் வீட்டிற்கு சென்று விடலாம் என்று கூறிய சிறுவன் மாமா மாமா நில்லுங்கள் என்று கூப்பிட்டவாறே வேகமாக ஓடினான். அவனின் மாமாவும் வேகமாக ஓடினார். என்னடா இது, மாமாவும் ஓடுகிறாரே என்று நினைத்து மூவரும் குழம்பி போனார்கள். இவர்களுக்கும் வெள்ளை வேட்டி சட்டை அணிந்தவருக்கும் தூரம் அதிகமானது. அப்படி போனவர் திடீரென்று சுடுகாட்டிற்கு போகும் பாதையை நோக்கி ஓடினார். இவர்களும் அப்பாதையின் வழியே ஓடி பார்த்தார்கள். அங்கு ஒருவர் சென்றதற்கான எந்த அறிகுறியுமே இல்லை. அச்சிறுவனின் மாமா மர்மமாக மறைந்து போனார். அதனைக் கண்டு நண்பர்கள் மூவருக்கும் பயம் இன்னும் அதிகமானது. அந்த பயத்துடனேயே தங்களின் வீட்டை நோக்கி ஓடினார்கள். ஒரு வழியாக அதிகாலை 4 மணி அளவில் தங்களின் வீட்டை அடைந்து நிம்மதி பெருமூச்சுடன் தூங்கினார்கள். மறுநாள் காலை மூவரில் ஒருவன் மட்டுமே மிகுந்த காய்ச்சலுடன் எழுந்தரித்து மீண்டும் தன் நண்பர்களை பார்ப்பதற்காக சென்றான். அப்படி அவன் சாலையில் சென்று கொண்டிருக்கும் போது திடீரென அவனின் கால்களை ஒட்டியவாறு ஒரு வெள்ளை நிற பாம்பு சென்றது. இதுவரையில் அவன் வெள்ளை நிறத்தில் பாம்பை பார்த்ததே கிடையாது. அப்பாம்பை கண்ட மறுகணமே மீண்டும் பயந்து தன்னுடைய வீட்டிற்கு திரும்பி சென்றான். அன்று மாலையே தன் தந்தையிடம் நேற்று இரவு நடந்ததை பற்றி அப்படியே கூறினான். அதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார் அவனின் தந்தை. ஏய், உன் மாமா இறந்து ஒரு வருடம் ஆகிவிட்டது. நீ பார்த்தது மாமாவை அல்ல என்று அச்சிறுவனின் தந்தை கூறினார். எல்லாம் மர்மமாகவே இருந்தது. மறுநாள் அச்சிறுவனின் தந்தை தன் பிள்ளையை அழைத்து கொண்டு ஒரு சாமியாரிடம் குறி கேட்பதற்காக சென்றார். அங்கு ஒரு சாமியார் அருள் வந்து இவர்களுக்கு அருள் வாக்கு கூறினார். அப்போது அந்த சிறுவனுக்கும் அருள் வந்தது. அவன் பேச ஆரம்பித்தான். எனக்கு கருப்பு கலரில் ஆடு வேணும், கருப்பு துணி வேணும் என எல்லாமே கருப்பு கலரிலேயே கேட்டான். அதனை கண்ட சாமியார் இந்த பையனை முனி பிடித்துள்ளார் என்று கூறினார். அந்த முனியை விரட்ட அந்த சாமியார் பல ஆயிரம் கூலியாக பெற்றார். எது உண்மை? அச்சிறுவர்கள் உண்மையிலேயே பேயை கண்டார்களா? இல்லை ஏதோ முச்சந்தியில் கிடந்ததை பார்த்து அச்சிறுவர்கள் பயந்தார்களா? இதனால்தான் அச்சிறுவனுக்கு காய்ச்சல் வந்ததா என எல்லாமே மர்மமாகவே இருந்தது. எது எப்படியோ அச்சிறுவர்களின் பெற்றோர்களுக்கு செலவானதுதான் மிச்சம். இங்கு சாமியார் என்ற பெயரில் பணத்தாசை பிடித்த போலி சாமியார்கள் தான் சுற்றித் திரிகிறார்கள். நாம் நம்புவதற்கு பல சாமிகள் நம் மதத்தில் இருக்கின்றன. அதனை விட்டு இன்னும் ஏன் மனிதர்களை சாமியாக்கி கடவுளின் எண்ணிக்கையை நாம் அதிகப்படுத்த வேண்டும்? சாமியை நம்புவோம், சாமியார்களை விரட்டி அடிப்போம். நன்றி, வணக்கம்.